ஈரான் ராணுவ தளபதிகள் கொலைக்கு பழிக்கு பழி வாங்கப்படும். ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ருல்லா எச்சரிக்கை. இஸ்ரேலை ஆதரிக்கும் அரபு நாடுகள் வெட்கப்பட வேண்டும் என விமர்சனம். ஒவ்வொரு ஆண்டும் ரமலானின் கடைசி வெள்ளிக்கிழமை குத்ஸ் மீட்பு தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் குத்ஸ் தினத்தில் உரையாற்றிய லெபனானின் ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ருல்லா ஈரான் தூதரகம் மீதான தாக்குதலுக்கு நிச்சயம் பதிலடி கொடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். மேலும் அவர் பேசியதாவது: டமாஸ்கஸ் தாக்குதலில் உயிரிழந்த அதிகாரிகளின் தியாகம் மதிப்பு மிக்கவை. ஈரானின் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான உறுதியான நிலைப்பாடே ஈரான் மீதான தாக்குதலுக்கு முக்கிய காரணம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதாம் ஆண்டு முதல் இஸ்ரேலை எதிர்ப்பவர்களுக்கு ஈரான் ஆதரவாக நின்று வருகிறது என்று கூறிய நஸ்ருல்லா, இந்த பிராந்தியத்தில் நடக்கும் பிரச்சினைகளுக்கு காரணமான அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடன் நட்பு பாராட்ட நினைக்கும் நாடுகள் உங்கள் நட்புறவை பற்றி வெட்கப்படுங்கள் என அரபு நாடுகளையும் கடுமையாக விமர்சித்தார். அல் அக்ஸா ஆபரேஷன் எங்கள் பிராந்தியத்தில் வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு. இப்போரானது பைத்தியக்காரர்கள், போர் குற்றவாளிகளுக்கு எதிரான போர். இப்போர் தொடங்கி ஆறு மாதங்களை கடந்தும் ஹமாஸை அவர்களால் அழிக்க முடியவில்லை. வடக்கில் குடியேற இஸ்ரேலியர்கள் அஞ்சும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். நெதன்யாகுவும் அவரது கூட்டாளிகளும் ஆறு மாதங்களை கடந்தும் இன்னும் அதிர்ச்சியிலிருந்து மீளவில்லை. போரை நிறுத்துவதை தவிர அவர்களுக்கு வேறு வழியில்லை. டமாஸ்கஸ் தாக்குதலுக்கான பதில் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் தயாராக உள்ளோம். அவர்கள் போரை விரும்பினால் நாங்கள் இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். காசா வெற்றி பெறும் வரை நாங்கள் போரை தொடருவோம் என கூறி முடித்தார்.